ஒவ்வொரு மாதமும் இந்த அமிர்த விநாயகர் ஆலயத்துல ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமி வளர்பிறை பஞ்சமிக்கும் அம்பாளுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை நடந்துட்டு இருக்குது. இன்றைய தினம் இந்த வருஷத்தோட கடைசி நாள், அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நமக்கெல்லாம் வராகி பஞ்ச பஞ்சமி பூஜை பண்ணக்கூடிய பாக்கியத்தை அம்பாள் கொடுத்துருக்கா. அது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் எல்லா பூஜைகளிலும் நம்ம தவறாம நடந்து கூடிய கலந்துக்க கூடக்கூடிய பாக்கியத்தை வராகி தாய் நமக்கு எல்லாரும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனசுல வேண்டிக்கிங்க. இந்த கலிகாலத்துல கண் கண்ட தெய்வம் வராகி. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய தேவி இந்த வராகி தாய். மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. ஜெய ஜெய தேவி சரணம், வராகி தேவி சரணம்.
தேவி சரணம். ஓம் மகாசக்தி வராகி, மகாசக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி. ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, மகாசக்தி வராகி, மகாசக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி வராகி, மகாசக்தி வராகி, மகாசக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி. ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஸ்ரீ வெற்றி வராகிக்கே, ஸ்ரீ வெற்றி வராகிக்கே, ஸ்ரீ முகப்பேர் வெற்றி வராகி அம்மனுக்கே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் ஓம் சக்தி ஓம், ஓம் ஓம் சக்தி ஓம், ஆதிபராசக்தி ஓம், ஆதிபராசக்தி ஓம், ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி. ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, மகாசக்தி வராகி, மகாசக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி. ஸ்ரீ வெற்றி வராகிக்கே, ஸ்ரீ வெற்றி வராகி அம்மனுக்கு, ஸ்ரீ வெற்றி வராகி தேவிக்கு, ஸ்ரீ வெற்றி வராகிக்கு.
பஞ்சமி பூஜைக்கு வழக்கமா நீங்க பிரசாதத்தை வாங்கிக்கிங்க. பஞ்சமி பூஜைக்கு வழக்கமாக ரசீது வாங்கக்கூடியவர்கள் உங்க பேரு நட்சத்திரம்லாம் சொல்லி ரசீது.
ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, மகா சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஸ்ரீ வெற்றி வராகிக்கு.
ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, மகாசக்தி வராகி, மகாசக்தி வராகி, மகாசக்தி வராகி, ஜெய ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி, வெற்றி வராகி தேவிக்கு, வெற்றி வராகி தேவிக்கு, வெற்றி வராகி தேவிக்கு.
சக்தி வராகி, மகா சக்தி வராகி, மகா சக்தி வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் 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 வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, மகா சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஸ்ரீ வெற்றி வராகி தேவிக்கு, வெற்றி வராகி. ஜெய ஜெய தேவி சரணம், வராகி தேவி சரணம், வராகி தேவி சரணம், ஜெய ஜெய தேவி சரணம், ஜெய ஜெய தேவி சரணம், வராகி தேவி சரணம், ஜெய ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, மகா சக்தி வராகி, மகா சக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஜெய் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி ஜெயம் தரும் வராகி ஜெயம் தரும் வராகி. ஓம் சக்தி வராகி ஓம் சக்தி வராகி மகாசக்தி வராகி ஓம் சக்தி வராகி மகாசக்தி வராகி ஜெய் ஜெய் வராகி ஜெயம் தரும் வராகி. ஓம் சக்தி வராகி மகாசக்தி வராகி ஜெய் ஜெய் வராகி ஜெயம் தரும் வராகி ஜெய் ஜெய் வராகி ஜெயம் தரும் வராகி. ஓம் சக்தி வராகி மகாசக்தி வராகி ஓம் சக்தி வராகி மகாசக்தி வராகி ஓம் சக்தி வராகி மகாசக்தி வராகி ஜெய் ஜெய் வராகி ஜெயம் தரும் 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 வராகி ஜெய் ஜெய் வராகி. முகப்பேர் வெற்றி வராகி அம்மனுக்கு, முகப்பேர் வெற்றி வராகி அம்மனுக்கு, பல்லூர் வெற்றி வராகி அம்மனுக்கு, பல்லூர் வெற்றி வராகி அம்மனுக்கு, தஞ்சாவூர் வெற்றி வராகி அம்மனுக்கு, ஜெய் தேவிக்கு, ஸ்ரீ வெற்றி வராகி தேவிக்கு, ஸ்ரீ வெற்றி வராகி அம்மனுக்கு.
ஓம் சக்தி பராசக்தி ஜெய் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஜெயம் தரும் வாராகி ஜெயம் தரும் வாராகி வெற்றி வாராகி அம்மனுக்கு வெற்றி வாராகி அம்மனுக்கு வெற்றி வாராகி அம்மனுக்கு ஜெயம் தரும் வாராகி.
ஓம் சக்தி ஓம் சக்தி. இருகுழை கோமளம் தாழ் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீளம் கை கோமேதகம் நகம் கூர்வயிரம் திருநகை முத்துக்கனிவாய் பவளம் திறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே.
ஜெய் ஜெய் வராகி
தோராத ஞான வாராகியுமே.
ஜெய் ஜெய் வராகி
மெய் சிரத்தார் பணியார் மனம் காய மிக வெகுண்டு கைத்திறத்தேந்தி புலால் நினம் நாரக் கரிசதறி படிக்கும் பெரும் புகழ் பஞ்சமி அன்பர் பகைஞர் தமை அடிக்கும் இரும்பு தடிகொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடற்கொண்டு தோல் மாலை இட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகி பதினாலு உலகம் நடுங்கிடவே.
ஜெய் ஜெய் வராகி
வேய்க்குலம் அன்ன தின்தோளால் வாராகி தன்மை என்பரை நோய்க்குலம் என்ன இடும்பு செய்வார் தலைநோய் தழித்து பேய்க்குலம் உண்ண பலிகொண்டு போட்டு பிணக்குடலை நாய்க்குலம் கபர் கொடுப்பாள் வாராகியின் நாரணியே.
ஜெய் ஜெய் வராகி
நடுங்காவகை அன்பர் நெஞ்சினில் புக்கவர் நன்னலரி கொடுங்காலி உண்ணக் கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்து கிடும் இடும்பார கொங்கையின் மீது இரத்த திலகமிடும் தொடுங்கார் மனோன்மணி வாராகி நீலி தொழிலிதுவே.
ஜெய் ஜெய் வராகி
நாசப்படுவோர் நடுங்கப்படுவோர் நமக்கயிற்றால் வீசப்படுவோர் வினயப்படுவோர் என் மேதினியோர் ஏசப்படுவோர் இழுக்கும்படுவோர் என் ஏழை நெஞ்ச வாச புதுமலர் தேனால் வாராகி வாழ்த்திலரே.
காலை புவனை திரிபுரை மூன்றும் வையகத்தில் காலையும் மாலையும் உச்சியுமாக எக்காலத்துமே ஆலயமெய்தி வாராகிதன் பாதத்தை அன்பில் உண்ணி மால் அயன் தேவர் முதலான பேர்கள் வாழ்த்திலரே. பருத்தி பகைத்தீர் என்னோடு அறியாமல் முன் வானவர்க்கால் சிரித்து புறமெரித்தோன் வாமபாகத்தில் தேவியங்கள் கருத்தில் பயிலும் வாராகியன் பஞ்சமி கண் சிவந்தால் பருத்தி கொதிக்கிட்ட தீப்பொறி காணும் பகைத்தவர்க்கே. பாப்பட்ட செந்தமிழ் பாவாணர் நின்மலர் பாதம் தன்னில் பூப்பட்டதும் பொறிப்பட்டதோ நின்னைய புகழ்ந்து கூப்பிட்டதும் செவி கேட்கலே அண்ட கோலமட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையாளர் தெருவெங்குமே. எங்கும் எரிய கிரிகள் பொடி பொடிபட எம் பகைஞர் அங்கம் பிளந்திட விண்மண் கிழிந்திட ஆற்றெழுந்து பொங்கும் கடல்கள் சோரிட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்தியே. சக்தி கௌரி மகமாயி ஆயியன் சத்துருவை குத்தி ரணக்குடலை பிடுங்கி குலாவி நின்றே இத்திசை எங்கும் நடுங்க கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகிய நெஞ்சகத்தே. நெஞ்சகம் தன்னில் நிறைந்திருக்கின்றவள் நிற்குணத்தி நஞ்சனை கண்டத்தின் நாராயணிதன் நம்புதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாழ்நாளை உண்ண கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குலதெய்வமே.
ஜெய் ஜெய் வராகி. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி வராகி ஓம் சக்தி வராகி பராசக்தி வராகி ஓம் சக்தி வராகி பராசக்தி வராகி ஜெய் ஜெய் வராகி தரும் வராகி ஜெய் வராகி தரும் வராகி ஜெய் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி வெற்றி வராகிக்கு வெற்றி வராகிக்கு வெற்றி வராகி அம்மனுக்கு முகப்பேர் வெற்றி வராகி அம்மனுக்கு.
பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி மகாசக்தி வராகி மகாசக்தி வராகி ஓம் சக்தி வராகி மகாசக்தி வராகி ஓம் சக்தி வராகி ஜெயம் தரும் வராகி ஜெய் ஜெய் வராகி ஜெயம் தரும் வராகி ஜெய் ஜெய் வராகி ஜெயம் தரும் வராகி ஜெயம் தரும் வராகி ஜெய் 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 ஜெய். மதுமாமிசம் தனை தின்பால் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார். அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளம் கலங்க கடித்தருவும் கபாலமும் சூலமும் கண் எதிரே தலையும் குலைய தரியலர்கள் மாலும் படிக்கு வரம் தருவாய் உன்னை வாழ்த்தும் அன்பர் கோலும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. வரும் துணை என்று வாராகி என்று அன்னையை வாழ்த்தி நிதம் பொருந்தும் தகைமையை பூணாதவர் போல் உடலை பருந்த புரளி கிடப்பர் கண்டீர் உடல் வேறுபட்டு. வேறாக்கும் நெஞ்சும் வினையும் வெவ்வேறு வெகுண்டுடலும் கூறாக்கும் நெஞ்சத்து செந்நிறமான குருதி பொங்க சேராக்கும் குங்கும கொங்கையில் பூசும் திலகமிடும் மாறாக்கும் நேமிப்படையால் தலை வணங்காதவர்க்கே. பாடக சீரடி பஞ்சமி அன்பர் பகைஞர் தம்மை ஓடவிட்டே கை உலக்கை கொண்டு கொட்டி உதிரமெல்லாம் கோடகத்திட்டு வடித்தெடுத்து ஊற்றி குடிக்குமேங்கள் ஆடக கும்ப இணை கொங்கையால் எங்கள் அம்பிகையே. தாமக்குழலும் குழையும் பொன் ஓலையும் தாமரை பூ சேமக்கழலும் துதிக்க வந்தோர்க்கு ஜெகமதனில் வாமக்கரள களத்தம்மை ஆதி வாராகி வந்து தீமை பாவத்தை தடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே. ஆறாகிலும் நமக்கே வினை செய்யின் அவர் உடலும் கூறாகும் வாளுக்கு இரையிடுவாள் கொன்றை வேணியரன் சீரார் மகுடத்து அடியினை சேர்க்கும் திரிபுரையால் வாராகி வந்து குடியிருந்தால் என்னை வாழ்விக்கவே. சரிப்பால் கலப்பை என் என் அம்மை வாராகியின் சத்துருவை பொறிப்பால் பொறியென செந்தியில் இட்டு பொரிந்த தலை நெரிப்பால் தலை மண்டை மூளையை தின்று பின் நெட்டுடலை உரிப்பால் படுக்க விரிப்பால் சுக்காக உலர்த்துவளே.
ஊராகிலும் உடன் நாடாகிலும் அவருக்கு உற்றவரோடு யாராகிலும் நமக்கு ஆற்றுவரோடு அல அடலாழி உண்டு காரார் கருத்த உலக்கையும் உண்டு கலப்பை உண்டு வாராகி என்னும் மெய்ச்சண்ட பிரசவ சண்ட வழியே உண்டு. உலக்கை கலப்பை ஒளிவிடு வாள் கடக ஆழி சங்கம் வழக்கை இடக்கையில் வைத்த வாராகியின் மாற்றலர்கள் இலக்கமில்லாத எழிற்பெரும் சேனை எதிர்வரினும் விளக்க வல்லால் ஒரு மெல்லிதன் பாதம் விரும்புகவே. தஞ்சம் உன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லி கொடிது ஏவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினக்குடல்வாய். அலைப்பட்டு நெஞ்சம் அலைந்து உயிர் சோர அலகை கையால் கொலைப்பட்டு உடலும் கழிவுகள் சூழ கருதி பொங்கி தலை கெட்டு அவயவம் வேறாய் பதைப்புற்று சாவற் கண்டு நிலைப்பட்ட நேமிப்படையால் தலை நினையாதவரே. சிந்தை தெளிந்து உன்னை வாழ்த்தி பணிந்து தினமுதித்தே அந்தி பகாத ஒழுக்கனும் அருந்தி உந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகினர் பொற்கொடியே. ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, மகாசக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, பராசக்தி பராசக்தி. பொறுப்புக்கு மாறிச்சை யாழியும் தோளும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கு நேர்கொள்ளும் கொங்கையும் மேனியும் வாழ்த்தும் எனது இருப்புக்கரிய மனதில் குடிகொண்டு இருத்தவரை நெருப்புக்குடால் என கொள்வாய் வாராகிய நெற்குடியே. தேரிட்ட நின்மலர் பாதார விந்தத்தை சிந்த செய்து மீறிட்டவர்க்கு வினை வருமோ நின் அடியவர் பால் மாறிட்டவர் தம்மை வாளாயுதம் கொண்டு வாட்டி இருப்பு உருட்டி எறி வருவாய் வாராய் குலதெய்வமே. நரி பரி ஆக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமான் அரி அயன் போற்றும் அபிராமி தன் அடியார்க்கு முன்னே சரியாக நின்று தருக்கம் செய் மூடர் தலையை வெட்டி எரியாய் எரித்து விடுவாள் வாராகியம் தெய்வமே. வீற்றிருப்பால் நவகோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பால் கலிவந்தணுகாமல் என் கண்கலக்கம் பார்த்திருப்பாள் அல்லல் எங்கே என்று அங்குச பாசம் கையில் கோத்திருப்பாள் இவளே என்னை ஆளும் குலதெய்வமே. சிவஞான போதகி சங்கை கபாலி திகம்பரி நல் தவமாகும் மெய் அன்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே. ஓம் சக்தி பராசக்தி ஜெய் ஜெய் வராகி ஜெயம் தரும் வராகி. இப்ப அம்மனுடைய பன்னெண்டு திருநாம சொல்லுவேன். ஒவ்வொன்று சொல்லும் போது பின்னால் அப்படியே நீங்க சொல்லுங்க சத்தமா.
ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி.
ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி, பராசக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஓம் சக்தி, ஜெய் ஜெய் பராசக்தி, ஓம் சக்தி, ஜெய் ஜெய் ஜெய்
சந்தனாபிஷேக பிரியருக்கு, சந்தனாபிஷேக பிரியருக்கு ஓம் சக்தி பராசக்தி. வெற்றி வராகி தேவிக்கு, வெற்றி வராகி தேவிக்கு, முகப்பேர் வெற்றி வராகி தேவிக்கு, முகப்பேர் வெற்றி வராகி அம்மனுக்கு, வெற்றி வராகி தேவிக்கு, வெற்றி வராகிக்கு, வெற்றி வராகி அம்மனுக்கு.
ஜெய் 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 ஜெய்.
பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமயசங்கேதா வாராகி கோத்ரிணி சிவதூதி வார்த்தாளி மகாசேனாதிபதி ஆத்மா சக்கரேஸ்வரி ஹரிக்னி நமோ நமக. பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமயசங்கேதா வாராகி கோத்ரிணி சிவதூதி வார்த்தாளி மகாசேனாதிபதி ஆக்னா சக்கரேஸ்வரி ஹரிக்னி நமோ நமக. ஓ பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமயசங்கேதா வாராகி கோத்ரிணி சிவதூதி வார்த்தாளி மகாசேனாதிபதி ஆக்னா சக்கரேஸ்வரி ஹரிக்னி நமோ நமக. ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி, வராகி, ஜெயம் தரும் வராகி.
ஜெய ஜெய தேவி சரணம், ஜெய ஜெய தேவி சரணம், ஜெய ஜெய தேவி சரணம், வராகி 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 தேவி சரணம், ஜெய ஜெய தேவி சரணம், ஜெய ஜெய தேவி சரணம், ஜெய ஜெய தேவி சரணம், ஜெய ஜெய தேவி சரணம், வராகி தேவி சரணம், ஜெய ஜெய தேவி சரணம். ஓம் சத்தே, ஓம் சத்தே, பராசத்தே, பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு, பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு, பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு, சொர்ணாபிஷேக பிரியனுக்கு, சொர்ணாபிஷேக பிரியனுக்கு, வெற்றி வராகி தேவிக்கு, வெற்றி வராகி தேவிக்கு, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஓம் சக்தி வராகி, மகாசக்தி வராகி, மகாசக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, மகாசக்தி வராகி, முகப்பேர் வெற்றி வராகி அம்மனுக்கு, முகப்பேர் வெற்றி வராகி அம்மனுக்கு, காஞ்சி வராகி அம்மனுக்கு, காஞ்சி வராகி அம்மனுக்கு, மருதூர் வராகி அம்மனுக்கு, மருதூர் வராகி அம்மனுக்கு, Thanjavur Varahi அம்மனுக்கு, முகப்பேர் வராகி அம்மனுக்கு, முகப்பேர் வராகி அம்மனுக்கு, வெற்றி வராகி தேவிக்கு, வெற்றி வராகி தேவிக்கு, வெற்றி வராகி அம்மனுக்கு, வெற்றி வராகி அம்மனுக்கு. வராகி ஜெயம் தரும் வராகி, ஓம் சக்தி வராகி, மகா சக்தி வராகி, பராசக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, மகாசக்தி வராகி, ஓம் சக்தி வராகி. ஜெய தேவி சரணம், ஜெய ஜெய தேவி சரணம், வராகி தேவி சரணம், ஜெய ஜெய தேவி சரணம், வராகி தேவி சரணம், ஜெய ஜெய தேவி சரணம், ஜெய ஜெய தேவி சரணம், வராகி தேவி சரணம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி. வெற்றி வராகி தேவிக்கு, பன்னீர் பிரியனுக்கு, பன்னீர் பிரியனுக்கு, சப்தாபிஷேக பிரியனுக்கு, சப்தாபிஷேக பிரியனுக்கு, சொர்ணாபிஷேக பிரியனுக்கு, ஸ்ரீ வெற்றி வராகி அம்மனுக்கு, வெற்றி வராகி அம்மனுக்கு ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி, முகப்பேர் வராகி அம்மனுக்கு, முகப்பேர் வராகி அம்மனுக்கு, முகப்பேர் வெற்றி வராகி தேவிக்கு, முகப்பேர் வெற்றி வராகி தேவிக்கு.
ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, மகாசக்தி வராகி, மகாசக்தி வராகி, ஜெய ஜெய் வராகி.
ஓம் ஐம் க்ளோம் வாராகிய நம. ஓம் ஐம் க்ளோம் பஞ்சமி சித்தி தேவிய நம. ஓம் ஐம் க்ளோம் வாசவிய நம. ஓம் ஐம் க்ளோம் வைதேகிய நம. ஓம் ஐம் க்ளோம் வசுதாய நம. ஓம் ஐம் க்ளோம் விஷ்ணு வல்லபாய நம. ஓம் ஐம் க்ளோம் பலாய நம. ஓம் ஐம் க்ளோம் வசுந்தராய நம. ஓம் ஐம் க்ளோம் வாமாய நம. ஓம் ஐம் க்ளோம் தர்மிண்யை நம. ஓம் ஐம் க்ளோம் அதிசகாரிய சித்திதாய நம. ஓம் ஐம் க்ளோம் பகவத்யாய நம. ஓம் ஐம் க்ளோம் ஸ்ரீபுர ரஷின்யை நம. ஓம் ஐம் க்ளோம் வனப்பிரியாய நம. ஓம் ஐம் க்ளோம் காம்யாய நம. ஓம் ஐம் க்ளோம் காஞ்சன்யை நம. ஓம் ஐம் க்ளோம் கபாலின்யை நம. ஓம் ஐம் க்ளோம் தாராய நம. ஓம் ஐம் க்ளோம் லக்ஷ்மி நம. ஓம் ஐம் க்ளோம் சக்திதாய நம. ஓம் ஐம் க்ளோம் சங்கியை நம. ஓம் ஐம் க்ளோம் பீமாய நம. ஓம் ஐம் க்ளோம் அபயாய நம. ஓம் ஐம் க்ளோம் வார்த்தாளிய நம. ஓம் ஐம் க்ளோம் வாக் விஷலாசினிய நம. ஓம் ஐம் க்ளோம் நித்திய வைபாய நம. ஓம் ஐம் க்ளோம் நித்திய சந்தோஷினிய நம. ஓம் ஐம் க்ளோம் மணிமகுட பூஷாய நம. ஓம் ஐம் க்ளோம் மணிமண்டப வாசினிய நம. ஓம் ஐம் க்ளோம் ரத்தமால்யம் பாதராச நம. ஓம் ஐம் க்ளோம் கபாலிப்பிரிய தண்டினிய நம. ஓம் ஐம் க்ளோம் அஸ்வரூடாய நம. ஓம் ஐம் க்ளோம் தண்டநாயகி நம. ஓம் ஐம் க்ளோம் கிரிச்சக்கர ரதாரூடாய நம. ஓம் ஐம் க்ளோம் உத்தராய நம. ஓம் ஐம் க்ளோம் வராகமுகாய நம. ஓம் ஐம் க்ளோம் பைரவிய நம. ஓம் ஐம் க்ளோம் குர்குராய நம. ஓம் ஐம் க்ளோம் வாருண்ய நம. ஓம் ஐம் க்ளோம் பிரம்மாந்திரகாய நம. ஓம் ஐம் க்ளோம் சொர்க்காய நம. ஓம் ஐம் க்ளோம் பாதாளகாய நம. ஓம் ஐம் க்ளோம் பூமிகாய நம. ஓம் ஐம் க்ளோம் ஸ்ரீய நம. ஓம் ஐம் க்ளோம் அசிதாரிண்ய நம. ஓம் ஐம் க்ளோம் கர்க்கராய நம. ஓம் ஐம் க்ளோம் பக்தவராக நம. ஓம் ஐம் க்ளோம் பஞ்சமிய நம. ஓம் ஐம் க்ளோம் பஞ்ச பஞ்சசிகா மீட வாசினிய நம. ஓம் ஐம் க்ளோம் சங்கேதாய நம. ஓம் ஐம் க்ளோம் சமயேஸ்வரி நம. ஓம் சக்தி வெற்றி வாராகி தேவிக்கு, வெற்றி வாராகி தேவிக்கு, வெற்றி வாராகி தேவிக்கு, வெற்றி வாராகி தேவிக்கு.
வராகி, மகாசக்தி வராகி, மகாசக்தி வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெய் ஜெய் ஜெய். ஜெயம் நல்லா சவுண்டா எல்லாரும் சொல்லணும். ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சமயேஸ்வரி பூமிதானியேஸ்வரி சகல ஆபத் நாசினி சர்வ மந்திர யந்திர தந்திர ஔஷத நாயகி ராஜம்மா காளி காளி சண்டி ஜடாதரி ஸ்ரீ வெற்றி வராகி தேவிக்கு, ஸ்ரீ வெற்றி வராகி தேவிக்கு, ஸ்ரீ வெற்றி வராகி தேவிக்கு. மன்னிப்பு கோருதல். மனமது ஒன்றியே செய்ததொரு பூஜையில் குறையேதும் தானிருப்பின் மகாவராகியே மன்னித்தருள்வாய். பால் தேன் பன்னீர் இளநீருடன் அபிஷேகத்தில் தவறிருந்தால் மகாவராகியே மன்னித்தருள்வாய். அல்லி அரளி சாமந்தியுடன் மற்றும் இங்கு அர்ச்சித்த மலரில் தவறிருந்தால் மகாவராகியே மன்னித்தருள்வாய். வெற்றிலை பாக்கு பழத்துடன் விரும்பியதொரு படையலில் தவறிருந்தால் மகாவராகியே மன்னித்தருள்வாய். பஞ்சமியே மன்னிப்பாய், சண்டினியே மன்னிப்பாய், சமயேஸ்வரியே மன்னிப்பாய், வார்த்தாளியே மன்னிப்பாய், வெற்றி வாரை தாயே மன்னிப்பாய் மன்னிப்பாய். ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. வெற்றி வராகி தேவிக்கு, வெற்றி வராகி தேவிக்கு, வெற்றி வராகி தேவிக்கு.
ரொம்ப நன்றிக்கா. வீடு எடுத்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்க ரொம்ப.
பிரசாதம் வாங்குங்க, பேச்சாங்க பாருங்க அப்புறமா.
Audio Jungle.